எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கான எழுப்புதலின் வார்த்தை, இந்த மாதத்திற்கான வாக்குத்தத்தம் மீகா 7:15. நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து இந்த மாதத்திலே கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். கர்த்தர் அவர் செய்த அதிசயத்தை உங்களுக்கு இன்றைக்கு நினைவுபடுத்துகிறார். எகிப்து தேசத்தில நடந்தது போல, எகிப்து தேசத்துல என்ன நடந்தது? எகிப்து தேசத்துல ஜனங்கள் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். அவருடைய வல்லமையினால எகிப்து தேசத்திலிருந்து ஜனங்களை அதிசயங்களை செய்து ஜனங்களை வெளியே கொண்டு வந்தார். அவர் பார்வோனை நிலைநிறுத்தி கர்த்தரே தேவன் என்பதை உலகமெங்கிலும் அறிந்து கொண்டார்கள். கர்த்தரை போல வல்லமையுள்ள தேவன் இல்லை. அவர் அதிசயமானவர். அவர் அதிசயங்களை எகிப்து தேசத்திலே செய்தார். அது மாத்திரமல்ல, அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வந்து வனாந்தரத்திலே அதிசயமானவைகளை நடப்பித்தார். செங்கடலை இரண்டாக பிளந்தார். யோர்தான் பின்னிட்டு போனது. எரிகோவை தகர்த்தினார். வானத்தின் மன்னாவினாலே ஜனங்களை போஷித்தார். கன்மலையிலிருந்து தண்ணீர் புறப்பட்டு வந்தது. இப்படி அநேக அதிசயங்களை வனாந்தரத்திலே கர்த்தர் செய்தார். அதை நினைவுபடுத்துகிறார் இந்த நாளில. பூர்வ காலத்திலே எகிப்து தேசத்திலே நடந்தது போல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். வாழ்க்கையில் இந்த நாட்கள்ல எதுவுமே நடக்கலையா? எந்த அதிசயம் நடக்காதது போல இருக்கிறதா? சத்துரு எல்லாவற்றையும் குலைத்து போட்டது போல இருக்கிறதா? இனி நம்பிக்கைக்கு ஏதுவில்லை என்று சொல்லி நீங்க இந்த நாளில சொல்வீர்கள் என்றால், ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உன்னை நான் அதிசயங்களை காண பண்ணுவேன். நிச்சயமாக அவருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள், அவரை நம்புங்கள். அவரை நம்புகிறவர்களுக்கு தேவன் அதிசயங்களை செய்கிறார். தாவீது கர்த்தருடைய செய்கைகளை நினைத்து பார்ப்பேன், அவருடைய அதிசயங்கள்லாம் நினைத்து பார்ப்பேன் என்று சொல்லுகிறார். அவர் அதிசயமானவர், அதிசயமானவைகளை செய்கிறவர். அவருடைய அதிசயங்களை நினைத்து பேசுங்கள் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அவருடைய அதிசயங்களை நினைத்து பாருங்கள். பூர்வ காலத்தில் தம்முடைய ஜனங்களை, தன்னுடைய தீர்க்கதரிசிகளை, தம்முடைய ஊழியக்காரர்களை, தம்முடைய பிள்ளைகளுக்கு தேவன் எந்த அளவுக்கு அதிசயங்களை செய்தார், எப்படிப்பட்ட வல்லமையான காரியங்கள் நடந்தது.
எலியாவை கொண்டு தேவன் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கி தாம் யார் என்பதை வெளிப்படுத்தினார். நீங்களும் நானும் ஆராதிக்கிற நம் தேவன் வல்லமையுள்ளவர், அதிசயமானவர். மனோவா கர்த்தரை பார்த்து கேட்கிறார், உங்க நாமம் என்ன என்று சொல்லி. அதற்கு கர்த்தர் சொல்லுகிறார், என் நாமத்தை நீ கேட்பானேன், அது அதிசயம். இதுவரையும் நீங்கள் பார்த்திராத அதிசயத்தை இந்த நாட்களில உங்களுடைய கண்கள் காணும்படி கர்த்தர் செய்வார். அதனால் இந்த நாட்கள்ல இயேசுவை விசுவாசியுங்கள், அவர் உங்கள் நடுவிலே அதிசயங்களை செய்வார். அதனால் எதை குறித்து சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் என் வாழ்க்கையில் எது நடக்கவில்லை என்று சொல்லி இந்த நாட்கள்ல ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயங்களை செய்வார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. நீங்க சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, பூர்வ காலத்துல எகிப்து தேசத்திலே நடந்தது போல உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன்னு சொன்னீங்களப்பா. இந்த நாட்களில பிள்ளைகளோட வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா. இது நடக்க முடியலன்னு சொல்லி அப்போ திகைத்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே இதெல்லாம் எனக்கு கிடைக்குமா ஆண்டவரே என்று சொல்லி கலங்கி கொண்டிருக்கலாம். என் பாதை வாய்க்குமா என்று சொல்லி ஏக்கத்தோடு காத்திருக்கலாம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு அதிசயத்தை செய்யுங்கப்பா, ஒரு அற்புதத்தை செய்யுங்கப்பா. இன்றைக்கு ஆண்டவரே உம்முடைய அப்பா வாக்கின் நியாய தீர்ப்புகளை நினைவு கூறுகிறோம், அதிசயங்களை நினைவு கூறுகிறோம். ஆண்டவரே எப்படி எகிப்து தேசத்திலே அதிசயங்களை செய்தீரோ அதே போல இந்த நாட்களிலே நம்முடைய பிள்ளைகளோட வாழ்க்கையில அதிசயத்தை நீர் காணப்படும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். இந்த நாள் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இந்த நாட்களிலே அதிசயங்களை கர்த்தர் செய்வார். God bless you.